ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவே பார்த்து பார்த்து உருவாக்கின லே அவுட் ஒன்று பார்க்க போறோம். இந்த லே அவுட் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா திண்டிவனத்துலேருந்து திருவண்ணாமலை போகிற ரூட்ல கரெக்டாக தீவனூர்ன்ற ஜங்ஷனுக்கு வெகு அருகாமையில் இந்த லேஅவுட் வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த லேஅவுட்டை நம்மளுக்கு அமைச்சு கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்எஃப் நிறுவனம். இது பார்த்தீங்கன்னா நம்ம நின்றுட்டு இருக்கிறது வந்து ஒரு என்ஹெச் தான், நேஷனல் ஹைவே. இந்த லேஅவுட்டுக்குள்ள போய் என்னென்ன இருக்குது, எப்படி இருக்குதுன்றதை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த லேஅவுட்டை நம்மளுக்கு அமைச்சு கொடுத்துருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்எஃப் நிறுவனம் தான் இந்த லேஅவுட் அமைச்சு கொடுத்துருக்கு. இதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சர்வேஸ்வரா கார்டன்ன்றது தான் இந்த லேஅவுட்டோட பேரு. இந்த கேட்டுக்கு அருகாமையில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கமர்ஷியலுக்காக விட்டிருக்க இடம் இது. ஃபியூச்சர்ல இந்த நேஷனல் ஹைவே வந்து நல்ல ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கும் போது இந்த கமர்ஷியல் பிளாட்லாம் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ற பீப்புளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால இப்போ வாங்கி போடுறது வந்து புத்திசாலித்தனம். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஆன் ரோட்லேயே பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து ஒரு பதினாலு ஏக்கர்ல வந்து இந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து மொத்தம் வந்து நம்மளுக்கு முந்நூற்றி முப்பது ஸ்லாட் வந்து டிவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த லேஅவுட்ல இருக்க சாலைகள் பார்த்தீங்கன்னா நாற்பது அடி சாலை, முப்பது அடி சாலை, அதே மாதிரி இருபத்தி மூணு அடி சாலை வந்து நம்மளுக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் இருக்க வீடுகள், அதே மாதிரி நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டி, இந்த மாதிரி நல்ல நல்ல லே அவுட்டு எல்லாமே வந்து நம்ம ரிவ்யூ பண்ணி போட்டுட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம வீடியோ உங்களை வந்து சேரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கானை டேப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம அப்லோட் பண்ற வீடியோ உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்க. ரேட் அண்ட் பேமெண்ட் டீடைல் வந்து நான் இந்த வீடியோவோட எண்ட்ல சொல்றேன். அதே மாதிரி உங்களுக்கு கண்டிப்பா ஒரு ஸ்பெஷல் ஆஃபரும் இருக்கு இந்த இடத்த பர்ச்சேஸ் பண்ணா. இந்த லேஅவுட்ல பாத்தீங்கன்னா நிறைய செடியெல்லாம் நட்டிருக்காங்க. ஃபியூச்சர்ல பார்த்தா இது ஒரு கார்டன் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பராமரிக்கிறதுக்கும் இங்க வந்து ஆள்கள் ஆட்கள்லாம் போட்டிருக்கிறாங்க நம்மளுக்கு. முதல்ல இந்த லொகேஷன்ல வந்து நம்ம எதுக்காக இடம் வாங்கணும்ன்றதை பார்ப்போம். நம்ம வந்து இன்னைக்கு சிட்டிக்குள்ள எங்கேயாவது இடம் வாங்கணும்னா அரை கிரவுண்ட் வந்து ஐம்பது லட்ச ரூபாய் இல்லாத வந்து நம்மளுக்கு அரை கிரவுண்ட் கிடைக்காது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இன்னைக்கு இங்க ஒரு ஆறு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ஒரு ஹாஃப் கிரவுண்ட் வாங்கிடலாம். அது உங்களுக்கு பாத்தீங்கன்னா சீக்கிரமாவே ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். அதுவும் இல்லாத ஒரு ரோட் டச்சில் என்னைக்கு இடம் வாங்கி போட்டாலும் நம்மளுக்கு வந்து கோல்டு மாதிரி என்னைக்கு இருந்தாலும் அதோட வேல்யூ வந்து கம்மியாகாது, அதிகமாயிட்டே தான் போகும். இந்த வீட்டுமனை பிரிவுல பாத்தீங்கன்னா இருபதுல இருந்து இருபத்தஞ்சு அடியிலேயே வந்து சுவையான குடிநீர் வந்து கிடைச்சிடும் நம்மளுக்கு. இங்க அருகாமையில இருக்க தோட்டத்துல வந்து இருக்கிற தண்ணியை வந்து நான் குடிச்சு பார்த்தேன். கண்டிப்பா உண்மையாலுமே வந்து ரொம்ப டேஸ்டாவே இருந்தது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முன்னூத்தி முப்பது ஸ்லாட் தான் இதுல டிவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வந்து இந்த லான்ச்லயே வந்து ஒரு நூத்தம்பது கிட்ட வந்து சோல்ட் அவுட் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு சதவீதம் கிட்ட இன்னைக்கு வந்து விற்பனை ஆயிருக்கு. அதுல பாத்தீங்கன்னா கார்னர் பிளாட்ஸ், அதே மாதிரி இந்த கமர்ஷியல் எல்லாமே வந்து சோல்ட் ஆயிருக்கு. மேபி ஒன்று ரெண்டு இருக்கலாம். உங்களுக்கு தேவைப்படுறவங்க வீடியோல தெரிகிற இந்த நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க. என்னென்ன வேக்கண்ட் இருக்குதுன்றதை பார்த்துட்டு நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். உண்மையாகவே சொல்றேங்க, இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. இதை வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து ஒரு லோ பட்ஜெட்ல வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி இது.
இந்த சைட்டை வந்து நீங்க நேர்ல வந்து பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். கண்டிப்பா நீங்க புக் பண்ணுவீங்க. இந்த சைட்டை வந்து நீங்க பார்க்கறதுக்கு சைட் விசிட் வந்து நானே அரேஞ்ச் பண்றேன். இந்த வீட்டு மனை பிரிவுகளை நீங்க வந்து நேர்ல பார்க்கறதுக்கு நம்ம சைட்ல இருந்து என்ன சப்போர்ட் பண்றோம்னு பாத்தீங்கன்னா சைட் விசிட் வந்து ஃப்ரீயா அரேஞ்ச் பண்றோம். அதுவும் எப்படின்னு பாத்தீங்கன்னா ஏசி கேப் தான் அரேஞ்ச் பண்ணுவோம் நம்ம. பட் அதுக்கு சில கண்டிஷன் இருக்கு. ஒரு நபருக்கு மட்டும் வந்து நம்ம கேப் அரேஞ்ச் பண்றது இல்ல, ஃபேமிலியா வந்து தான் இந்த சைட்டை பார்க்கணும் நீங்க. அதே மாதிரி வரும்போது மறக்காம வந்து அட்வான்ஸ் வந்து எடுத்துட்டு வரணும். அட்வான்ஸோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட் புக் பண்றதுக்கு வந்து தேர்ட்டி தௌசண்ட் ருபீஸ். அதே மாதிரி கார்னர் பிளாட் புக் பண்றதுக்கு வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ். இதை வந்து நீங்க எடுத்துட்டு வரணும். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சா மட்டும் வந்து அட்வான்ஸ் வந்து பே பண்ணி நீங்க இந்த பிளாட்டை புக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் தூரத்துல என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குதுன்றதை பார்ப்போம். பத்து நிமிஷம் நீங்க பயணம் பண்ணீங்கன்னா வெண்மணி ஆத்தூர்ன்ற இடத்துல வந்து எழுநூத்தி இருபது ஏக்கர்ல வந்து சிப்காட் வந்து சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. அதற்கு அருகாமையிலே பாத்தீங்கன்னா நம்ம முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா வந்து கடந்த ஆண்டு வந்து லோட்டஸ் ஃபுட்வேர் பார்க் வந்து அடிக்கல் நாட்டியிருக்கிறாரு நூத்தி அறுபத்தி ஏழு ஏக்கர்ல. அதுக்கான வேலைகளும் துரித பணிகளும் வந்து நடந்துட்டு தான் இருக்குது இப்போ. பத்து நிமிட தூரத்தில் அதே மாதிரி பாத்தீங்கன்னா மருந்தியல் தொழில் பூங்கா வந்து அமைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மனைப்பிரிவுக்கு அருகாமையில படிப்புக்காக எஜுகேஷன் சென்டர் என்னென்ன இருக்குதுன்றதை பார்ப்போம். K K Dhandapani world school, C B S E, K K D NEET academy, இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலேயே இருக்கு நம்மளுக்கு. மூன்று கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னா தீவனூர் அரசு மேல்நிலைப் பள்ளி மற்றும் உயர்நிலைப் பள்ளி இருக்கு. பத்து நிமிட பயண தூரத்துல பார்த்தீங்கன்னா Raja Desingh polytechnic college, public school and matriculation school இருக்கு. அதே மாதிரி பதினஞ்சு நிமிட தூரத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Mailam engineering college, Mailam nursing college, Mailam institute of hotel management எல்லாம் இருக்கு நம்மளுக்கு. இதே மாதிரி பல கல்வி நிறுவனங்கள் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இங்க நிறைய எஜுகேஷன் சென்டர் நிறைய இருக்குதுங்க. நம்ம மனைப்பிரிவுக்கு அருகாமையில என்னென்ன பொழுதுபோக்கு இருக்குதுன்றதை பார்ப்போம். இப்போ ஒரு இருபது நிமிட பயணத்துல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு செஞ்சிக்கோட்டை போயிடலாம். நம்ம இருபது நிமிட பயணத்துல பாத்தீங்கன்னா மயிலம் முருகன் கோயில் போயிடலாம். ஒரு ஐம்பது நிமிட பயண தூரத்துல பாத்தீங்கன்னா நம்ம பாண்டிச்சேரியை சென்றடையலாம். பாண்டிச்சேரியில நம்மளுக்கு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு வந்து பஞ்சமே கிடையாது. இந்த பக்கம் ஐம்பது நிமிட பயண தூரத்துல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தென்கைலாயம் என்று அழைக்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம மனைப்பிரிவுல இருந்து ஒரு சிறிது தூர பயணத்திலேயே வந்து தனியார் மருத்துவமனை மற்றும் அரசு மருத்துவமனை பத்துக்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு ஒரு ஃபியூச்சர் இருக்கிற இடம் பாத்தீங்கன்னா இந்த என்ஹெச் ரோட்ல உங்களுக்கு இந்த கம்மி பட்ஜெட்ல வந்து கிடைக்காது. கண்டிப்பா கண்டிப்பா நீங்க வந்து இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கங்க. இந்த இடம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா வீடியோல தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நான் உங்களுக்கு வந்து கைட் பண்றேன். உங்களுக்கு வந்து நான் சைட் விசிட் வந்து அரேஞ்ச் பண்ணி தரேன். வந்து பாருங்க. இடம் பிடிச்சிருந்தா நீங்க வந்து இடத்த புக் பண்ணிக்கலாம்.
ஆல்மோஸ்ட் நம்ம இப்போ வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. ஃபைனல் செக்மெண்ட்டு. இந்த இடத்தோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பர் ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா five hundred and ninety nine, ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய். பதினஞ்சு நாளில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து நூறு ரூபாய் டிஸ்கவுண்ட்ன்றது ஒரு நல்ல டீல் தான். ஏன்னா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் நம்ம பர்ச்சேஸ் பண்ணால் கூட ஒரு லட்ச ரூபாய் நம்மளுக்கு வந்து மைனஸ் ஆகுது. ஸோ இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. நெக்ஸ்ட் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியோட வந்து மீட் பண்ணுறவங்கள. Until then, bye from Sri Properties. இது உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ்.